Welcome to Periyanayakiyamman Real Estate. Arun பேசுகிறேங்க. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. நான் டெய்லி அப்டேட் பண்ணுற வீடியோஸ் உங்களுக்கு அடுத்தடுத்து நோட்டிஃபிகேஷன் வருங்க. நான் டெய்லி போடுற வீடியோஸ் எல்லாமே தவறாமல் பாருங்கள். இந்த வீடியோவில் வர பூமி ஆளினாலும் அடுத்த வீடியோவில் வர பூமி கண்டிப்பாக ஆகுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாங்க. நம்ம இன்னைக்கு பார்க்குற வீடியோ பார்த்தீங்கன்னா தார் ரோடு ஃபேஸில் ஒரு ஏக்கரா இருபது சென்ட் அழகிய செம்மண் பூமி சேலுக்கு வந்துருக்குங்க. அந்த வீடியோ தான் நம்ம பார்க்குறோங்க. இதே லேண்டு தானுங்க. இந்த பூமி பார்த்தீங்கன்னா மேற்கு பார்த்து வடக்கு பார்த்து வருங்க. கார்னர் சைட்டாக வருங்க. சுற்றியுமே வீடுங்க. டவுன் ஒட்டி வந்துருங்க. ரெண்டு சைடுமே ரோடு ஃபேஸுங்க. கிட்டத்தட்ட ஒரு ஏக்கராக்கு ரோடு ஃபேஸ் பார்த்தீங்கன்னா ஐநூறு அடி வருங்க. இந்த அளவுக்கு ரோடு ஃபேஸோட மெயின் ஜங்ஷன் ஒட்டி புதுசாக சேலுக்கு வந்துருக்குதுங்க. நல்ல செம்மண் பூமிங்க. இந்த பூமியில் பார்த்தீங்கன்னா ஒரு போர் வந்துருங்க. ஒரு போரு, ஒரு தனி ஃப்ரீ இபி சர்வீஸ் வந்துருங்க. பிஏபி வாய்க்கால் பாசனம் இருக்குதுங்க. பூமியொட்டிய ஜலமுனையில் பிஏபி வாய்க்கால் போகுதுங்க. அதனால் வருஷத்தில் என்றைக்குமே தனி பிரச்சனை இருக்காதுங்க. இந்த பூமியொட்டி ஃபுல்லாக நாலு சைடுமே தென்னந்தோப்பு தானுங்க. ரொம்ப ரொம்ப டெவலப்பான ஏரியாலேயே இந்த இடம் லொக்கேட் ஆகிருக்குதுங்க. அந்த டவர் தெரியுத பெதப்பம்பட்டிங்கிற ஜங்ஷனுங்க. ஜங்ஷன்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு முக்கால் கிலோமீட்டர் தான் வருங்க. ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டிங்க. ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறக்கு, ஃபார்ம் ஹவுஸ் பண்ணுறக்கு எல்லாத்துக்குமே அருமையாக சூட் ஆகுங்க. இந்த லேண்டை எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா செஞ்சேரிமலை டு உடுமலைப்பேட்டை மெயின் ரோட்டில் பெதப்பம்பட்டிங்கிற ஜங்ஷனுக்கு பக்கத்தில் இருக்குதுங்க. பெதப்பம்பட்டிலேருந்து ஒரு முக்கால் கிலோமீட்டர் வருங்க. நீங்கள் சூலூர், கோயம்புத்தூர்லேருந்து வர மாதிரி இருந்தால் செஞ்சேரிமலை வழியாக வந்துடலாங்க. ரொம்ப பக்கங்க. நீங்கள் அறுபது சென்ட் வேணாலும் பிரித்து வாங்கிக்கலாங்க. இல்லை ஒன்றே கால் ஏக்கரா வேணாலும் டோட்டல் எடுத்துக்கலாங்க. இந்த பூமியிலேருந்து ஒரு ரெண்டு பூமி தள்ளி போன் போனீங்கன்னா எல்லாமே சைட் போட்டு சேல் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஒரு சென்ட் நாலு லட்சத்துலேருந்து ஆறு லட்சத்து வரைக்கும் சேல் ஆகிட்டு இருக்காங்க. அதையெல்லாம் கம்பேர் பண்ணும்போது ரேட்டு ரொம்ப ரொம்ப கம்மியாக சொல்கிறாங்க. ஒரு சென்ட் பார்த்தீங்கன்னா அறுபத்தி மூணாயிரம் தான் சொல்கிறாங்க. நீங்கள் பிடிச்சிருந்தா கொஞ்சம் குறைச்சி பேசலாங்க. நீங்கள் அறுபத்தி மூணாயிரத்துக்கு எங்கேயுமே இல்லைங்க. மெயின் ரோடு நடக்கிற தூரம் தானுங்க. நீங்கள் சுற்றியுமே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வீடு தானுங்க. நம்ம வீடு கட்டுறதுக்கெல்லாம் அருமையாக நடங்க.
இந்த இடமெல்லாம் வாங்கி வச்சிங்கன்னா கண்டிப்பாக க்ரோத் ஆகுங்க. அந்த தென்னந்தோப்புமே பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக தான் கோயம்புத்தூர்காரர் வாங்கிக்கிறாங்க. ஒரு ஏக்கரை அறுபத்தஞ்சு லட்சத்துக்கு வாங்கிட்டாங்க. டோட்டல் அதில் பத்து ஏக்கர் இருந்துச்சுங்க, ஒன்றா எடுத்துட்டாங்க. அதையெல்லாம் கம்பேர் பண்ணும்போது இங்கே அறுபது சென்ட்டு சென்ட் அறுபத்தி மூணாயிரம் தான் சொல்கிறாங்க. குறைச்சி பேசலாங்க. இந்த இடத்த பார்க்கணுன்னா என்னோடய கான்டாக்ட் நம்பர் கால் பண்ணுங்கள். எண்பத்தி அஞ்சு இருபத்தி ஆறு நாற்பத்தி ரெண்டு தொண்ணூறு நாற்பதுங்க. Eight five two six four two nine zero four zero. நன்றி, வணக்கம்.